Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசை இது எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி சூப்பரான ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் 10லேருந்து 15 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம்க்கு பதில் பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி, 4 வரமிளகாய், உரப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். 5 பூண்டு பல், அதை நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க தக்காளி, வரமிளகாய், பூண்டு பல், சோம்பு இது எல்லாத்தையும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இது கூட ஜார் கழுவுன தண்ணி ஒரு டம்ளர் போல் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு கலந்து விட்டுறலாம். இது மீடியம் ஃப்ளேமில் பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடான இட்லி வச்சு இது மேலே நெய் சேர்த்துட்டு இந்த கார சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.